தலைப்பு: எனக்கு இறக்கைகள் முளைத்தால். ஒரு சிறிய கடற்கரை நகரத்தில் அர்ஜுன் என்ற சிறுவன் வசித்து வந்தான். அவன் பறவைகளை மிகவும் விரும்பினான். ஒவ்வொரு காலையிலும் அவை அலைகளுக்கு மேலே பறப்பதையும் மூழ்குவதையும் டைவிங் செய்வதையும் சிரமமின்றி கருணையுடன் பார்ப்பான். பறப்பது, அவற்றைப் போலவே சுதந்திரமாக இருப்பது அவன் கனவு கண்டான். ஒரு நாள் மீன்பிடி கம்பியில் சிக்கிய காயமடைந்த ஒரு பறவையைக் கண்டான். அதை அவன் வீட்டிற்கு எடுத்துச் சென்று அதை பராமரித்து தன் ஜன்னல் அருகே ஒரு வசதியான இருக்கையைக் கட்டினான். நாட்கள் வாரங்களாக மாறியது. பறவை குணமடைந்தது. ஆனால் அது பறக்கவில்லை. அர்ஜுன் தன் அருகில் பறவை இருப்பதை விரும்பினான். அவன் அதற்கு உணவளித்தான், அதனுடன் பேசினான், அதற்கு ஆசாதி என்று பெயரிட்டான். ஆனால் அவன் ஜன்னலை திறக்கும் ஒவ்வொரு முறையும் ஆசாதி வெறித்து பார்த்தான். இறக்கைகள் இறுக்கமாக இருந்தன. அவரது தாத்தா கவனித்து, உனக்கு விடுதலை வேண்டுமென்றால் நீ விட்டுவிட வேண்டும் என்றார். அர்ஜுன் தயங்கினார். ஆசாதி திரும்பி வரவே இல்லை என்றால் என்ன செய்வது? மறுநாள் காலையில் அந்த பறவையை பாறைக்கு எடுத்துச் சென்றான். நடுங்கும் கைகளுடன் அவன் கிசுகிசுத்தான், விடை பெற்று உள்ளங்கைகளைத் திறந்தான். ஆசாதி கண் சிமிட்டினான், இறக்கைகளை விரித்து வானத்தில் குதித்தான். அவள் ஒரு முறை, இரண்டு முறை வட்டமிட்டாள். பின்னர் அடிவானத்தில் மறைந்தாள். அர்ஜுனுக்கு ஒரு வேதனை ஏற்பட்டது, ஆனால் அமைதியும் ஏற்பட்டது. அவர் பறவைக்கு மட்டுமல்ல, தனக்கும் சுதந்திரம் அளித்திருந்தார். அவ்வப்போது ஒரு பறவை அதன் ஜன்னலை கடந்து ஊர்ந்து செல்லும். அது புன்னகையுடன் தெரிந்து கொள்ளும். நீங்கள் சுதந்திரம் விரும்பினால் நீங்கள் விடுவிக்க போதுமான தைரியம் இருக்க வேண்டும்.
V Avantika, ten D.